ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சில செடிகளை சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டிக்கு மாற்றணும். அதுக்கான மண் கலவை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த பெரிய தொட்டிக்கு வேலை வந்துருச்சு. அதனால் இதில் இருக்கிற இந்த செடியை தூக்கி சின்ன தொட்டியில் நடப்போகிறேன்.
ஆனால் இதில் விற்க பத்துமா இது?
ம் போதும்.
டேலியா செடியெல்லாம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. அதை எடுத்து பெரிய தொட்டியில் மாற்றி வச்சாச்சு.
பாரு, இதை கட் பண்ணி விட்டுடலாம். இந்த இதையும் இதையும் கட் பண்ணி விட்டுடலாம்.
எட்ரா கட் பண்ணுறா.
ஆன் பண்ணிட்டேன்னு தெரியல, அதுதான் பார்த்துட்டு.
அரிக்கா பாம்பை தூக்கி சின்ன தொட்டியில் மாற்றி வச்சாச்சு.
அம்மா, இதில் மண் போடணும்.
ம் சரி.
எடுத்து வரியா?
இதுக்கடையில் இந்த ஒத்த ரோசா எவ்வளோ அழகாக பூத்துருக்கான் பாருங்க. தூதுவளை செடி பக்கக்கிளை எதுவும் விடாமல் அது பாட்டுக்கு மேலே போயிட்டே இருந்தான். மேலே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு, டேய் இங்கே பாரு, சுற்றி சைட்லேயும் வளரணும், வேலையே பார்த்து போயிட்டுருக்கக்கூடாது அப்படின்னு புத்தி சொல்லிவிட்டு கொஞ்சம் உரமும் போட்டு வேறு பாட்டில் நட்டு வச்சுட்டு வந்தேன்.
அவங்களும் கேட்பாங்க பாரு கொஞ்ச நாள்ல. நானே வந்து கேட்குறேன் கமெண்ட்ஸில்.
இது புதுசாக வாங்கின வெள்ளை மயில் மாணிக்கம் செடி. விதை போட்டு வச்சுருந்தேன், முளைச்சிட்டான். அந்த செல்லக்குட்டியும் அழகாக பாருங்கள், என்ன அழகு பூ பூத்து நிற்கிறான். அவனை கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டில் மாற்றிட்டு சுற்றி கொஞ்சம் உரமும் போட்டு விட்டுட்டேன். இந்த சவுப்பு பசலையை பாட்டிங் பண்ண வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பாட்டிங் பண்ண பின்ன எடுத்ததை பார்த்துக்கோங்க. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றணும்ல, ஊற்றியாச்சு.
பூத்த மறந்தா இதுதான் கதி. ஒத்தையாக பூக்காமல் கொத்து கொத்தாக பூத்துட்டு இருந்தானே அந்த கொத்து ரோசா தான் இவன். இவனை ரீபாட் பண்ணுறேன்னு பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் தண்ணி ஊற்றுறதுக்கு மறந்துட்டு கீழே போயிட்டேன். அடுத்த டைம் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது ரீபாட்டிங் பண்ணேன், தண்ணி ஊற்ற மறந்துட்டேன்னு. செல்லக்குட்டி வாடி போயிட்டான். அந்த பிரான்ச் எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு அவனுக்கு கொஞ்சம் பக்குவம் பார்த்து விட்டாச்சு. இது மறுபடி வளர்ந்துச்சா என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அந்த பக்கம் ஏதாவது டேக் கேர் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த பக்கம் ஏதாவது புட்டுக்கிட்டு போயிடுது. இந்த தம்பட்டை அவரையோட காய்களெல்லாம் முத்தி நல்லா நெத்தாக மாறிடுச்சு. அதையும் பறித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த தொட்டிகள்லாம் பூச்செடிகள் வைக்கிறதுக்கு வேணும். அதனால் இதெல்லாம் காலி பண்ணி பூச்செடி தொட்டிகளாக மாற்றணும். நடுவில் இவன் ஒரு செல்லக்குட்டி தப்பி தப்பி முளைச்சி வந்துடுறான். காசு கொடுத்து விதை வாங்கி போடுற தொட்டிகளெல்லாம் இந்த பழம் வர்றதே இல்லை. சம்மந்தமே இல்லாத தொட்டிகள்லேருந்து தானாக முளைச்சி வருது இந்த கிருணி பழம். இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். கார்டனோட அப்டேட்ஸ் வேணும்னா Luhaa vlogz சேனலை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Happy gardening. Bye.